I am Doctor Ezhilarasi, gynecologist and obstetrician, Mahalakshmi Multispeciality Hospital, Ulundurpet. Oral contraceptive pills. Oral contraceptive pillsக்கு நிறைய யூசஸ் இருக்குது. அது கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்ன்னு சொல்கிறோம், பட் அதுக்கான யூசஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது வந்து ஒரு twenty one to twenty four tablets one பேக்காக இருக்கும். ஸோ அதுலேயே வந்து ஆரோ போட்டு கொடுத்துருப்பாங்க அந்த பேக்கில். நம்ம அதை வந்து ஒன் டூ த்ரீ அப்படின்னு போட்டிருக்கிறதுலேருந்து அதுலேருந்து டெய்லி மிஸ் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணி சாப்பிடணும். ஸோ இந்த twenty one to twenty four days அதுக்கு வரைக்கும் நம்ம சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் எப்போ வரும் அப்படின்னா அந்த டுவெண்ட்டி ஃபோர் டேப்லெட்ஸ்னால் அதை முடித்து அஞ்சு நாள் கழித்து தான் பீரியட்ஸ் வரும். நிறைய பேர் வந்து அதை சாப்பிட்டுட்டு முடித்தோடனே எனக்கு பீரியட்ஸ் வரல அப்படின்னு பயந்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது, அது முடித்து அஞ்சு நாள் கழித்து தான் வரும். இது எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா பீரியட்ஸ் வந்த ஃபஸ்ட் டேவேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இன்கேஸ் கையில் டேப்லெட்ஸ் இல்லை அப்படின்னா செகண்ட் டே தேர்ட் டேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வாரம் கழித்து ஸ்டார்ட் பண்ணலாமான்னா ஒரு வாரம் கழித்து ஸ்டார்ட் பண்ணால் அது வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்காது. ஏன்னா அதுக்குள்ளார வந்து ஃபாலிக்கிள் வளர்ந்துரும், கருமுட்டை வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இடையில ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் கொடுக்குமே ஒழிஞ்சு ஃபுல்லாக ப்ரொடெக்ஷன் கொடுக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதேமாரி மாத்திரையை மிஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னா இன்கேஸ் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இடையில ஒரு நாள் வந்து சாப்பிடாம விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா இடையில சாப்பிடாம விட்டுட்டா மறுநாள் வந்து அந்த டேப்லெட்டை ரெண்டு டேப்லெட்டாக சேர்த்து போடலாம். அப்போது வந்து பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அதே ரெண்டு மூணு நாள் விட்டுட்டாங்கன்னா அது கண்டிப்பாக அது எஃபெக்டாக இருக்காது. கான்ட்ராசெப்டிவ் ஒர்க் இல்லாததுனால ப்ரெக்னென்சி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த விட்டு போன ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து ஒரு spotting மாதிரி ஒரு ப்ளீடிங்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம அந்த ப்ளீடிங்கை வர வச்சுட்டு திரும்ப வேறு மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கிறது தானே நல்லதை விட அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறதுனால எந்த யூஸும் கிடையாது. இங்கே சில நேரங்களில் ஹஸ்பண்ட் வந்து ஃபிஃப்டீன் டேஸில் தான் ஃபாரின்லேருந்து வருவாங்க, நான் அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதுவுமே ஃபெயில் ஆகும். எப்போ பீரியட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுதோ அப்போலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணினாதான் அது வந்து அதோட ஒர்க்கை வந்து கரெக்டாக பண்ணும். ஃபாலிக்கிள் வந்து உருவாகாமல் இருக்கும், ப்ரெக்னென்சியும் வராமல் இருக்கும். இதை சாப்பிட்டா கண்டிப்பாக ப்ரெக்னென்சி வராதா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு கேட்டோம்னா அப்படி கிடையாது. இதுலையும் மீறி நமக்கு வந்து ப்ரெக்னென்சி எப்பயாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம செக் பண்ணிக்க தான் செய்யணும். இதுவே ரெண்டு வகையாக இருக்குது. அதாவது ஹார்மோன் நிறைய இருக்கிறது சாதாரண டைமில் சாப்பிட்றது, ஹார்மோன் கம்மியாக அதாவது லாக்டேஷனல் பீரியடில் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக இருந்தால் அது வந்து பேபியோட பிரெஸ்ட் ஃபீடிங்கை கம்மி பண்ணணும்னு அதுக்குன்னு ஸ்பெஷல் oral contraceptive pills இருக்குது. இதை எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா நம்ம பேபி குழந்தை பிறந்து ஒரு மாதம் கழிச்சு, அதாவது டெலிவரி ஆகி ஒன் மந்த் கழித்து நம்ம இந்த டேப்லெட்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து ஃபெயிலியர் ரேட்டு கொஞ்சம் அதிகம், நம்ம இடையில கொஞ்சம் கூடவே மிஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இந்த மெத்தடை வந்து லாக்டேஷன் பீரியடில் வந்து இந்த டேப்லெட்ஸை மட்டும்தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த oral contraceptive pills வந்து வெவ்வேறு ட்ரக்கு காம்பினேஷனில் வெவ்வேறு யூசஸ்க்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அதாவது ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு வந்திருப்பாங்க, அவங்க கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு oral contraceptive pills எழுதுவோம். அப்போ வந்து உடனே எனக்கு எதுக்கு கருத்தடை மாத்திரை, நான் கரு உருவாகணும்னு தானே வரேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு வந்து ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம கையில் எடுத்துக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு ஹார்மோனல் பில்ஸ் கொடுத்தோம்னா அது வந்து எல்லா ஹார்மோன்ஸையும் சப்ரஸ் பண்ணி அடுத்த டைம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நல்லா எஃபெக்டிவாக ட்ரக்ஸ் வேலை செய்யும். அதுக்காக வேண்டி ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி கொடுப்போம். அதே மாதிரி நம்ம டைம் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் அதை நம்ம நிப்பாட்டிட்டு பீரியட்ஸ் வர வச்சுட்டு நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹார்மோன் ஸ்டிமுலேஷன் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதனால ஃபர்டிலிட்டி பேஷண்ட்டுக்குமே ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸை வந்து நம்ம கொடுப்போம். அதை தவிர வேறு என்ன கண்டிஷனுக்குலாம் நம்ம கொடுப்போம் அப்படின்னா எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிற கண்டிஷனுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். ஏன்னா அவங்களுக்கு மந்த்லி பீரியட்ஸ் அதிகமாகும். பீரியட்ஸ் வர வர வந்து அந்த பீரியட்ஸ் ஒவ்வொரு வாட்டியும் வரும் பொழுதும் அந்த எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் அதிகமாகும் பொழுது இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் வந்து டெம்பரரியாக கொடுப்போம். அதை தவிர பார்த்தீங்கன்னா அடினோமயோசிஸ். அடினோமயோசிஸ் கண்டிஷனுங்கிறது நான் ஏற்கனவே என்னோட வீடியோஸில் சொல்லியிருப்பேன். யூட்ரஸ்குள்ளார அந்த எண்டோமெட்ரியம் வந்து இருக்கும். அதனால யூட்ரஸ்குள்ளாரையும் அதாவது மசில் ஏரிலையும் ப்ளீட் ஆகி ப்ளீட் ஆகி அது வீங்கிக்கிட்டே போகும். ஸோ இது மந்த்லி பீரியட்ஸ் வரும்போது இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ இன்னும் வீங்கிக்கிட்டே போகும், இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போகுங்கிறத தடுக்கிறதுக்காக வேண்டி இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸும் அப்பயும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதை தவிர PCOD கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் கூட பீரியட்ஸ் வராமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு உடம்புல இருக்கிற ஹார்மோனல் லெவல் கம்மி பண்ணுறதுக்கும் பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிறதுக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸை வந்து கொடுப்போம். அதை தவிர இன்னும் என்னென்ன கண்டிஷனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா டெம்பரவரியாக கான்ட்ராசெப்ஷனுக்காண்டியும் கொடுப்போம். சில நேரம் ஃபைப்ராய்டு கட்டிக்கும் கொடுப்போம். சில நேரங்களில் ஓவேரியன் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவரியில் சின்ன சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த சிஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக பெருசாகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி டெம்பரரியாக வந்து இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸையும் கொடுப்போம். சில நேரங்களில் இரகுலர் ப்ளீடிங் இருக்கும், அவங்களுக்கு ரெகுலர் ஆகிறதுக்கும் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு நம்ம கொடுப்போம். இதே தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ப்ளீடிங் அதிகமாகுது அப்படின்னா அவங்களுக்கு யூட்ரஸ்ஸு யூட்ரஸ் மவுத்து சர்விக்ஸு எல்லாத்தையும் நம்ம ஸ்க்ரீன் பண்ணி பார்த்துட்டு இன்கேஸ் அவங்களுக்கு அதுல எல்லாம் எதுவுமே ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா அந்த அதிகமாக ப்ளீடிங் ஆகிறத கம்மி பண்ணுறதுக்காக வேண்டியும் நம்ம வந்து இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸை யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கும் நம்ம வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் பண்ணுவோம். எந்த பர்பஸுக்கு நம்ம வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் கொடுத்தாலும் அதை வந்து கண்டினியூஸாக தான் சாப்பிடணும், விட்டு விட்டு சாப்பிடக்கூடாது. சில பேர் கான்டாக்ட் இருக்கிற அன்னைக்கு மட்டும் போடுவாங்க, அந்த மாதிரி போட்டாலும் அதனால யூஸ் கிடையாது. ஸோ ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்க்கு சில சைடு எஃபெக்ட்ஸ்லாம் உண்டு. அதாவது அதை சாப்பிட்டா சில பேருக்கு வெயிட் கெயின் ரொம்ப நாள் போ கண்டினியூஸாக சாப்பிட்டாங்கன்னா வெயிட் கெயின் ஆகும். சில பேருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வரும், சில பேருக்கு அல்சர் அதிகமாகும். ஏற்கனவே காலில் டிவிடி அப்படின்னு சொல்லுவாங்க, ரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகுறவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த டேப்லெட்ஸை சாப்பிடக்கூடாது. அதேமாரி ஏற்கனவே வலிப்பு வந்து மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணும்பொழுது நான் இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி இதை சாப்பிடலாமான்னு கேட்டு நம்ம நான் இந்த மாத்திரைகளை சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட அட்வைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸை வாங்கி சாப்பிடணுமே ஒழிஞ்சு நீங்கள் ஃபார்மசியில் நீங்களாவே வாங்கி நிறைய சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.